எழுந்து கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே மறுபடியும் இந்த காலை நேரத்திற்காக ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவோம். எல்லாருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் நம்ம யாவருமாய் ஒன்று சேர்ந்து கர்த்தரை உயர்த்துவது எத்தனை ஆனந்தம். அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே கிருபை பெருகும். வீடுகளிலே நீங்களும் தொலைக்காட்சி நேரத்தில் நாங்களும் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறதுனால அவர் நாம் மகிமைப்படும்படிக்கு பெரிய காரியம் செய்திருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இன்றைக்கும் இந்த ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி முதலாவதாக ஜெபிக்கலாம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, நாட்களை, வருஷங்களை, காலங்களை உம்முடைய கரத்தில் வைத்திருக்கிறீரப்பா. ஒவ்வொரு நாளும் நீங்களை நேர்த்தியாய் நடத்தி கொண்டிருக்கிறதை நினைக்கிறோம். மனதார நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளையும் கிருபையாக கூட்டி தந்திருக்கிறீர். நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று அறியாதிருந்தாலும் கர்த்தர் எங்களை போதித்து நடத்துகிறவர். உமக்கு மகிமை செலுத்துகிறோம். அவ்விதமாகவே இந்த நாளில் எங்களுடைய பணிகளை செய்ய துவங்குவதற்கு முன்பதாக உடைய முகத்தை நோக்கி பார்த்து நிற்கிறோம். கர்த்தர் எங்களுக்கு போதுமானவராயிருந்து நடத்துங்க. இப்பொழுது நாங்கள் பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள், ஜபதூபங்கள் ஒவ்வொன்றும் எங்கள் ஆண்டவருக்கு மகிமையை கொண்டு வரட்டும். தாழ்த்தி தருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களை கேளுங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஒரு பழைய பாடல், தெரிந்த பாடல். ஜெபத்தை கேட்கும் எங்கள் தேவா, ஜெபத்தின் வாஞ்சை தந்தருளும், ஜெபத்திலே தரித்திருந்து ஜெபத்தின் மேன்மை காண செய். சேர்ந்து பாடுவோமா? ஜெபத்தை கேட்கும் எங்கள் தேவா, ஜெபத்தின் வாஞ்சை தந்தருளும், ஜெபத்திலே தரித்திருந்து ஜெபத்தின் மேன்மை காண செய்யும். ஜெபமே ஜீவன், ஜெபம் ஜெயம், ஜீவியத்திற்கு இதுவே சட்டம். ஜெபமே ஜீவன், ஜெபம் ஜெயம், ஜீவியத்திற்கு இதுவே சட்டம். ஊக்கத்துடனே ஓர் முகமாய் வாக்குத்தத்தத்தை பற்றி கொண்டு நோக்கத்தை எல்லாம் நேர்மையாக்கி கேட்கும்படி கிருபை செய்யும். ஜபமே ஜீவன், ஜபம் ஜெயம், ஜீவியத்திற்கு இதுவே சட்டம். ஜபமே ஜீவன், ஜபம் ஜெயம், ஜீவியத்திற்கு இதுவே சட்டம். ஆகாத நோக்கம் சிந்தனையை அகற்றும் எங்கள் நெஞ்சை விட்டு வாகானதாக்கும் மனமெல்லாம் வல்லமையோடு வேண்டிக் கொள்வோம். ஜபமே ஜீவன், ஜபம் ஜெயம், ஜீவியத்திற்கு இதுவே சட்டம். ஜபமே ஜீவன், ஜபம் ஜெயம், ஜீவியத்திற்கு இதுவே சட்டம். இடைவிடாமல் ஜபம் செய்ய இடையூறெல்லாம் நீக்கிவிடும். சளைப்பில்லாமல் உந்தன் பாதம் கடைசி மட்டும் காத்திருப்போ. ஜபமே ஜீவன், ஜபம் ஜெயம், ஜீவியத்திற்கு இதுவே சட்டம். ஜபமே ஜீவன், ஜபம் ஜெயம், ஜீவியத்தீர்க்கு இதுவே சட்டம்.
இருக்கிற இடங்களில் கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவர் அப்படியே நம்ம மகிமைப்படுத்த போகிறோம். இந்த காலை பொழுதுல ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. நம்ம ஸ்தோத்திர பலியிட்டு கர்த்தரை மகிமைப்படுத்தி கர்த்தரை நம்மோடு கூட வந்து இந்த காலை பொழுதுல வாசம் பண்ண வைப்பதற்கு ஏதுவாக எல்லாரும் கண்களை மூடி அப்படியே ஆண்டவரை உயர்த்தி மகிமைப்படுத்தலாமா? ஸ்தோத்திர பிதாவை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே மே துதிக்கிறோம், வல்லவரே மே துதிக்கிறோம், மகிமையானவரே மே துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே மே துதிக்கிறோம், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே மே துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே மே துதிக்கிறோம், யோசனைகளில பெரியவரே மே துதிக்கிறோம், நான் கர்த்தர் நான் மாறாதவர் என்றவரே மே துதிக்கிறோம், அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே மே துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் கர்த்தர் நான் மாறாதவர் என்றவரே மே துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அண்ட சராசரங்களை வார்த்தையினால சிருஷ்டித்து அவை எல்லாவற்றையும் ஒழுங்கும் கிரகமாக இன்றைக்கு வர பணி செய்ய வைத்திருக்கிறவரே உம்மை நாங்கள் உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவரே உம்மை நாங்கள் உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம். ஹல்லேலூயா. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா. இருக்கிறவராக இருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களை காண்பவரே உமக்கு ஸ்தோத்திரம், எங்களை பாதுகாப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம், எங்களை பரிசுத்தமாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், துணையாளரே உமக்கு ஸ்தோத்திரம், தேற்றர வாழனே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த வேளையில கூட நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா. இரவெல்லாம் காத்தீரே, நன்றி அப்பா. இன்னும் ஒரு நாளை காண செய்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா. இந்த புதிய நாளையை காண செய்திருக்கிறீங்களே, நன்றி. இந்த நாளையும் எங்கள் வாழ்நாளோடு கூட்டி சேர்த்த உம்முடைய மகா பெரிய அன்பிற்காய் நன்றி சொல்லுகிறோம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. விபத்துக்களுக்கு நீங்களாக்கி பாதுகாத்தீங்களே, நன்றி. வியாதிப்பட்ட போது சுகம் தந்தீங்களே, நன்றி. பலவீனப்பட்ட போது பலன் தந்தீங்களே, நன்றி. ஒரு நாளும் குறைவில்லாதபடி இருக்க இடம், உடுக்க உடை, உண்ண உணவு தந்து எங்களை பாதுகாத்து வந்த தயவிற்காய் நன்றி சொல்லுகிறோம்.
நன்றி அப்பா, நன்றி அப்பா. அழுத போதெல்லாம் எங்கள் கண்ணீரை துடைத்தவரே உம்மை துதிக்கிறோம். வேண்டும் போதெல்லாம் பதிலாய் வந்தவரே உம்மை துதிக்கிறோம் ஐயா. வாழ்க்கை முழுவதும் துணையாய் இருந்திருக்கிறீரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நன்றி, நன்றி, நன்றி. உடைக்கப்பட்ட நேரங்களில் எங்களை உருவாக்கின உம்முடைய கிருபைக்காக நன்றி சொல்லுகிறோம் ஐயா. விழுந்த போதெல்லாம் தூக்கி எடுத்த அந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். நன்றி, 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 நன்றி. மனிதர்கள் தூற்றும் பொழுது நல் துணையாயிருந்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. நீர் செய்த ஒவ்வொரு காரியங்களுக்காக, எங்களை வழி நடத்துகிற விதத்திற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உள்ளத்திலிருந்து ஏசப்பா உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஐயா. நன்றி ராஜா, நன்றி ராஜா. இந்த வேளையில் கூட எங்களை ஒரு விசை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரை சரீரத்தின் அவயவங்களினால் செய்த பாவங்களை என் தேவனாகிய கர்த்தர் நீர் மன்னித்தருளுவீராக. நீங்க மன்னித்தருளுங்கப்பா, மன்னிங்கப்பா, மன்னிங்கப்பா. கழுவுமுடைய திருரத்தத்தினால் கரை நீங்கி எங்களுடைய இருதயத்தை என்று சொல்லி அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரை. கழுவுங்க, கழுவி சுத்திகரிங்கப்பா. கழுவ ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் கழுவி பரிசுத்தப்படுத்தி இந்த காலை பொழுதுல பரிசுத்த ஆவியானவரால ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. கர்த்தருடைய மகிமை இப்பொழுது துதிக்கிற பிள்ளைகள் இல்லங்கள் வீட்டை நிரப்பட்டும் ஐயா. இருக்கிற ஸ்தலத்தை மூடட்டும் ஆண்டவரே. ஒரு மகிமையின் மேகம் பிள்ளைகளை நிரப்பட்டும் அப்பா. ஆவியானவரே வந்து அசைவாடுவீராக. சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துகிறவரே ஒவ்வொரு பிள்ளைகள் மேலே ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. இந்த நாள் முழுவதும் தேவ பிரசன்னம் பிள்ளைகளை விட்டு நீங்காது இருக்கட்டும் ஐயா. இப்போ வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போறேன். எங்களோடு கூட பேசுங்கப்பான்னு சொல்லி நாங்கள் கேட்கிறோம். பேசுங்க, ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட பேசுவீராக. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். அப்போஸ்தலர் நடபடிகள், அப்போஸ்தலர் நடபடிகள் 9வது அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து 20வது வசனம் வரைக்கும், 1லிருந்து 20 வரைக்கும்.
சவுல் என்பவன் இன்னும் கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி சீறி பிரதான ஆசாரியனிடத்திற்கு போய்,
இந்த மார்க்கத்தாராகிய புருஷரையாகிலும் ஸ்திரீகளையாகிலும் தான் கண்டுபிடித்தால் அவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வரும்படி தமஸ்குவில் உள்ள ஜெப ஆலயங்களுக்கு நிருபங்களை கேட்டு வாங்கினான்.
அவன் பிரயாணமாய் போய் தமஸ்குவிற்கு சமீபித்த போது சடுதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது.
அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான்.
அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார்.
அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார்.
அவனுடனே கூட பிரயாணம் பண்ணின மனுஷர்கள் சத்தத்தை கேட்டும் ஒருவரையும் காணாமல் பிரமித்து நின்றார்கள்.
சவுல் தரையிலிருந்து எழுந்து தன் கண்களை திறந்தபோது ஒருவரையும் காணவில்லை. அப்பொழுது கைலாகு கொடுத்து அவனை தமஸ்குவுக்கு கூட்டிக் கொண்டு போனார்கள்.
அவன் 3 நாள் பார்வையில்லாதவனாய் புசியாமலும் குடியாமலும் இருந்தான்.
தமஸ்குவிலே அனனியா என்னும் பேருள்ள ஒரு சீஷன் இருந்தான். அவனுக்கு கர்த்தர் தரிசனமாகி, அனனியாவே என்றார். அவன், ஆண்டவரே, இதோ அடியேன் என்றான்.
அப்பொழுது கர்த்தர், நீ எழுந்து நேர் தெரு எண்ணப்பட்ட தெருவுக்கு போய் யூதாவின் வீட்டிலே தர்சு பட்டணத்தானாகிய சவுல் என்னும் பேருள்ள ஒருவனை தேடு. அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான்.
அனன்யா என்னும் பேருள்ள ஒரு மனுஷன் தன்னிடத்தில் வரவும் தான் பார்வையடையும்படி தன்மேல் கை வைக்கவும் தரிசனம் கண்டான் என்றார்.
அதற்கு அனனியா, ஆண்டவரே, இந்த மனுஷன் எருசலேமில் உள்ள உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு எத்தனையோ பொல்லாங்குகளை செய்தான் என்று அவனை குறித்து அநேகரால் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
இங்கேயும் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற யாவரையும் கட்டும்படி அவன் பிரதான ஆசாரியர்களால் அதிகாரம் பெற்றிருக்கிறானே என்றான்.
அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான்.
அவன் என்னுடைய நாமத்தின் நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்றார்.
அப்பொழுது அனனியா போய் வீட்டுக்குள் பிரவேசித்து அவன் மேல் கையை வைத்து, சகோதரனாகிய சவுலே, நீ வந்த வழியிலே உனக்கு தரிசனமான இயேசுவாகிய கர்த்தர் நீ பார்வையடையும்படிக்கும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படும்படிக்கும் என்னை அனுப்பினார் என்றார்.
உடனே அவன் கண்களிலிருந்து மீன் சதில்கள் போன்றவைகள் விழுந்தது. அவன் பார்வையடைந்து எழுந்திருந்து ஞானஸ்நானம் பெற்றான்.
பின்பு அவன் போஜனம் பண்ணி பலப்பட்டான். சவுல் தமஸ்குவில் உள்ள சீஷருடனே சில நாள் இருந்து
தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களிலே பிரசங்கித்தான்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். காலமே நீ எழுந்து கடவுளை துதி வார்த்தையை மாதிரியே காலையில எழுந்து அவரை துதிக்க ஆரம்பிச்சுட்டா ஒரு குறைவும் இருக்காது. மாத்திரமல்ல, காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறவர். இன்றைக்கும் இந்த காலை நேரத்தில் அருமையான சவுலாயிருந்து பவுலாய் மாறின அருமையான ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை சரித்திரத்தின் ஆரம்பம் சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையா எருசலேம் எங்க இருக்கு, தர்சு எங்க இருக்கு, சரியா? தமஸ்குவுக்கு போற வழியில் தான் கர்த்தர் சந்திக்கிறார். சரிதானா? தர்சு பட்டணம் தான், தர்சுல பட்டம் தான் இருக்கார் இப்போ. ஆனா எருசலேமுக்கு அவ்வளவு பேரையும் அடிச்சு இழுத்து நான் கொண்டு வர போறேன்னு போறார். நமக்கு தெரிஞ்ச ஒரு அருமையான சம்பவம். இந்த சம்பவத்துல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு காரியம் 11வது வசனம். அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான். அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான். இந்த வார்த்தை இன்னைக்கு மனசுல வச்சுக்கோங்க. அவன் ஜெபம் பண்ணுகிற ஒரு மனுஷன். யாரு? சவுல். ஒரு நேரத்துல, இதுக்கு முந்தின மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவன் எப்படி இருந்தான்? அவன் அவ்வளவு மூர்க்கத்தனமான ஒரு மனுஷன். காரணம், தான் படிச்சிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கத்து. அவன் அடுத்து மதத்தின் மேல உள்ள வெறி, மத வெறி. சரிதானா? யெகோவாவை தவிர வேற எதை சொன்னாலும் அவனுக்கு அவ்வளோ கோபம் வருது. அடுத்து அவன் படிப்புல இல்லை ஒரு சூப்பர், எல்லாவற்றையும் படித்து நீ யாரும் விரல் மடக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அப்போ படிப்பில் இருக்கக்கூடிய கர்வம், பெருமை, அடுத்து மதத்தை குறித்திருக்கிற ஒரு வெறி, மத வெறி, இப்படி அவனுக்குள்ளா இருந்த சில காரியங்கள் போய் அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான். அழகான ஒரு வார்த்தை. அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணு. எந்த நிலைமையில அவன் இப்படி மாறினான்? நமக்கு தெரிஞ்ச ஒரு காரியம், சூழ்நிலைகள் எல்லாம் அவனுக்கு ஆப்போசிட்டா வந்துருச்சு. சத்தத்தையும் கேட்டுட்டார் கதவுல, காதுல. ஏன்னா அவரு அந்த சேனாபதிகளோடலாம் பேசும்போது சொல்லுற ஒரு வார்த்தை, அந்த பரம தரிசனத்திற்கு என்னால கீழ்ப்படியாதவனா இருக்க முடியல அப்படின்னு சொல்லுவார். அப்போ எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த சத்தம் அவனை பாதிச்சிருக்கு, எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த நிகழ்வு அவனை மாற்றிருக்குங்கிறத பாருங்க. அதுக்கப்புறம் அவன் நிருபங்களை சர்ச்செல்லாம் போய், சபைகள்லாம் போய், ஜபாலயங்கள்ல போய் நிருபங்களை கேட்டு வாங்கினவன் இப்ப ஜபம் பண்ணுகிறான். ஜபம் பண்ணுகிறான். அவ்வளவுதான். அவன் ஜபம்ங்கிற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில ஜபம் என்கிற ஒரு காரியம் ஆரம்பிச்ச அடுத்த நிமிஷமே கட்டளை புறப்பட்டு வரும். அதுல மாற்றமே கிடையாது. கட்டளை புறப்பட்டு வரும்.
நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா பைபிள்ல நிறைய விஷயங்களை சொல்லலாம். இந்த சவுல் ஜெபம் பண்ண அடுத்த நிமிஷமே அனனியாவுக்கு தகவல் ஆண்டவர் சொல்றார், போ, நேர்த்தெரு என்கிற ஒரு இடத்துல தர்சு பட்டணத்தான் ஆகிய சவுல் இருக்கிறான், போய் அவன் ஜெபம் பண்ணு. அவன் அலறான் ஐயோன்னு. ஆனாலும் ஆண்டவர் அனுப்புறார், தெரிஞ்ச காரியம். அவன் வந்து அவன் மேல கைகளை வைக்க மீன் சிதறுகள் கண்ணிலிருந்து விழுது. ஆமா, இனி ஆண்டவர் அனுப்புனார். அப்படி சொன்னதுக்கு அடுத்த நிமிஷமே ஞான ஸ்நானம் பெற்று ஊழியத்துக்கு தகுதியாயிட்டார். அப்போ ஒரு ஜெபம் உடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறது. அவன் இனிமே என்ன செய்யணுங்கிற காரியத்தை அவனுக்கு கற்றுக் கொடுக்கிறது ஒரு ஜெபம். அவன் ஜெபம் பண்ணுகிறான், ஜெபம் பண்ணுகிறான். சரி, இதே மாதிரி ஈசாக்கை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி ஈசாக்கு தன் மனைவிய மலடியாயிருந்த தன் மனைவிக்காக, வசனம் அப்படித்தான் சொல்லுது இல்லையா? அந்த வார்த்தையை சொல்லும் போதே மனசு கஷ்டமா இருக்கும். மலடியாயிருந்த மனைவி, தன்னுடைய மனைவிக்காக அவன் ஜெபம் பண்ணினான் அப்படின்னு சொல்லி அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, எங்க 25வது அதிகாரம் 21ஆம் வசனம். ஈசாக்கு என்ன செஞ்சாரா? மலடியாயிருந்த மனைவிக்காக வேண்டுதல் பண்ணினார். கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டார். மனைவி ரெபெக்காள் கர்ப்பம் தரித்தாள். அடுத்த ஒரு ஜெபம், ஒரு விண்ணப்பம், ஒரு வேண்டுதல் எவ்வளவு வேகமா இருக்கு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இன்னைக்கு நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையில ஜெபம் அப்படிங்கிறது குறைஞ்சு போயிருச்சே. நான் பிரசங்கம் கேட்கிறேன் சரிதான், அநேகர் செல்போன்ல எப்பவும் 24 hours அழகா கேட்கிறாங்க மெசேஜஸ், நல்லது. என் தனிப்பட்ட வாழ்க்கையில ஜெப ஜீவியம் எப்படி இருக்கு கொஞ்சமாவது எனக்கு சிந்திச்சு பார்த்துருக்கிறோமா? ஜெபன்றது என்னது? ஆண்டவருக்கும் எனக்கும் உள்ள உறவை நம்ம அனுதினமும் புதுப்பிக்கிறது அல்லவா? நான் ஆண்டவரோடு கூட பேசுகிற அனுபவம் அல்லவா? நம்ம இன்னைக்கு புதுப்பிக்கிறோமா? இந்த சவுல் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சுட்டாரு. அவர் மேல இருந்த வெறி, வைராக்கியம் எல்லாம் இப்ப ஜெபமா மாறிற்று. கர்த்தர் தகுதிப்படுத்திட்டார். ஈசாக்கு மலடியாயிருந்த தன் மனைவிக்காக ஜெபம் பண்ணினார். அவள் கர்ப்பம் தரிக்கும்படி ஆண்டவர் உதவி செஞ்சிருக்கிறார். இப்படி எசேக்கியா தன்னுடைய பலவீனத்துக்காக ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணினார். உடனே அடுத்த நிமிஷமே பாதி முத்தத்துக்கு போகிறதுக்குள்ளால ஏசாயா தீர்க்கதரிசிக்கு தகவல் வருது, போ சொல்லு. மீண்டும் 15. ஒரு ஜெபம் எவ்வளவாய் மாற்றுகிறது பாருங்க. ஜெபத்தினாலே அல்லாமல் வேற ஒன்றும் முடியாது. ஆண்டவரும் சொல்லுவார், இந்த உபவாச காரியத்தை குறித்து சொல்லும்போது ஒரு பையனுடைய வியாதியை நீக்க முடியல சீசர்களால். லாஸ்ட்ல சீசர்கள் கேட்குறாங்க, எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்களால் ஏன் முடியலை? ஆண்டவர் சொல்லுகிறார், உபவாசத்தினாலும் ஜபத்தினாலுமே அன்றி இவ்விதமான பிசாசுகள் புறப்பட்டு போகாது.
அப்ப ஜெபம் அப்படிங்கிற ஒரு காரியம் நம்முடைய வாழ்க்கையில மேன்மையை கொண்டு வரும். இதை மறந்துடக்கூடாது. ஏன்னா ஆண்டவரும் சொல்லுகிறார், ஜெபத்துல நீங்க எவைகளை கேட்கிறீர்களோ, அப்படித்தான் ஆண்டவர் ஜெபத்துல நீங்கள் எவைகளை கேட்கிறீர்களோ. அப்போ ஜெபம் என்பது எவ்வளவு முக்கியமான ஒரு காரியம், எவ்வளவு முக்கியமான காரியம். ஆமா, கற்பத்தின் கனியாயிருக்கட்டும், நம்முடைய எதிர்கால காரியமாயிருக்கட்டும், இன்னும் ஒவ்வொரு விஷயமா பார்க்கலாம. தானியேலுக்கு விரோதமாகத்தான் சட்டம் போட்டிருந்தாங்க. ஆனா அவரு பயந்து போய் ஒளிச்சு போய் அப்படிலாம் ஒன்றும் இருக்கலை. எப்ப தனக்கு விரோதமான ஒரு சட்டம் போட்டாச்சுன்னு தெரிஞ்சிருச்சோ, ஆனாலும் தான் முன் செய்து வந்தபடியே, அழகா வேதம் சொல்ல, தான் முன் செய்து வந்தபடி தினம் ஒன்று வேளை எருசலேமுக்கு நேராக பலகணிகளை திறந்து வைத்துக் கொண்டு இஸ்ரவேலின் தேவனுக்கு முன்பாக ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். வேதம் அழகா அவனுக்கு ஒரு ப்ரமோஷன், ஜெபம் ஒரு ப்ரமோஷனை கொண்டு வருது. எந்த நிலைமையிலையும் ஜெபம் கற்பத்தின் கனிய, ஜெபம் எதிர்கால வாழ்க்கைய, ஜெபம் வியாதியை குணமாக்குது, ஜெபம் ப்ரமோஷனை. இன்றைக்கு இந்த காலை நேரத்துல நான் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், ஜெபம் இல்லாத ஜீவியம் ஜெயமில்லாத ஜீவியமா பேரும். தேவ ஜனங்கள் நீங்க ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னு சொன்னா, ஒருவேளை இந்த நேரத்துல உங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லணும். யாரோ ஒருவர் நீங்க ஆண்டவரை அறியாத ஒருவர் கூட நீங்க இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருப்பீங்கன்னா, நீங்க இன்றைக்கு உங்க காரியத்துல ஏதோ ஒரு காரியம், ஆண்டவரே நீர் தேவன் என்று நான் அறிக்கை இடுகிறேன், என் குறைகளை எனக்கு மன்னிச்சிருங்க, என் வாழ்க்கையில இருக்கிற இந்த இக்கட்டுகள், இந்த பலவீனங்கள், எத்தனையோ மருத்துவரை பார்த்துட்டே முடியலை, எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணி பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்கிறதை நீங்க நிச்சயம் உணர்வீங்க. ஒரு சவுல் அடுத்த நிமிஷம் அவன் ஜெபம் பண்ணுகிறான் அப்படின்னு சொல்லி ஆண்டவரே சொல்லுகிறார். அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான். நம்ம பார்த்து ஆண்டு சொல்ல முடியுமா? அவன் இப்பொழுது ஜெபம் பண்றான்னு சொல்ல முடியுமா? இன்றைக்கு ஆண்டவர் கேட்கிறார். நம்ம ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிருவோம். வாழ்க்கையில தேவைகள் ஏராளம் இருக்கிறது உண்மைதான். தேவனுக்கு பிரியமானதை செய்ய, தேவனுக்கு பிரியமானதை கேட்க பழகிக்கொண்டால் போதும், அவர் தருவது நிச்சயம், நம்ம ஆசீர்வாதமாக இருப்பதும் நிச்சயம். அந்த சந்தோஷத்தோடு இன்னைக்கு பணிக்கு போங்க. இப்போ ஜெபம் பண்ணிட்டு உங்க கடமைகளை செய்ய ஆரம்பிச்சிருங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் நடத்தி தருவார். அப்படியே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம்.
Thank you Jesus.
கொடுத்த ஒரு புதிய நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா.
நன்றி.
இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம் ஐயா.
ஒவ்வொரு நாளும் காலையிலே நம்முடைய சமூகத்தில் பாடி வேதவசனத்தை வாசித்து தியானித்து ஆண்டவரே ஜெபித்து எங்கள் பணிகளை துவங்க நீர் கொடுத்த இந்த நல்ல ஜெப வேளைக்காய் உமக்கு நன்றி. இந்த ஜெப வேளையில் இணைந்திருக்கிற சிறியோர் முதல் பெரியோர் வரை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். அத்தனை குடும்பத்தையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம் ஐயா. சரீரங்களில் காணப்படுகிற வியாதிகள், பலவீனங்கள் ஏசப்பா நீங்கள் மாற்றும்படியாய் உம்முடைய சமூகத்தில் கெஞ்சுகிறோம் ஐயா. இந்த வியாதியோடு கூட இந்த நாளில் இருக்கக்கூடாது அப்பா பிள்ளைகள், இந்த பலவீனத்தோடு கூட இருக்கக்கூடாது ஐயா. இந்த வேதனை நீங்கி பிள்ளைகள் சுகமாயிருக்க உதவி செய்யுங்கப்பா. எல்லா வியாதிகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாறிப்போவதாக, மாறிப்போவதாக. கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும். இதிலும் பெரிதானவைகளை என் தேவனாகிய கர்த்தர் நீர் காணச் செய்வீராக. நீங்க செய்யுங்கப்பா, நீங்க செய்யுங்கப்பா. நீங்க செய்ய போறதற்காக நன்றி ஆண்டவரே. பிள்ளைகள் குடும்பங்களிலே காணப்படுகிற ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் யாராய் இருந்தாலும் ரட்சிப்பின் அனுபவத்தில் வரட்டும் அப்பா. பாவ பழக்க வழக்க அடிமைத்தனத்தில் இருக்கிற பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தர் நீர் விடுவித்தருளுவீராக. நீங்க விடுவித்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் விடுவிப்பீராக. நீங்க செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உம்மோடு கூட நெருங்கி ஜீவிக்க பிள்ளைகளுக்கு கிருபை செய்யுங்க. உம்மை விட்டு பிரிக்கிற எந்த ஒரு காரியத்தையும் பிள்ளைகள் செய்யாதபடி அதற்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க தகப்பனே. இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உடைய கரத்தில் கொடுக்கிறோம். படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க, ஞாபகத்தை கொடுங்க, படிப்பில் சிறந்து விளங்க உதவி செய்யுங்க. வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிறவர்களுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கட்டும். படிப்புக்கேற்ற, திறமைக்கேற்ற, அனுபவத்திற்கேற்ற வேலையை கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக அப்பா. இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, குடும்பங்களில் காணப்படுகிற அப்பா திருமண தடைகளை மாற்றுங்க. திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும். திருமணத்துக்கான எல்லா தேவைகளையும் சந்திங்க. எதிர்கால வாழ்க்கை கட்டி எழுப்பப்படட்டும் ஐயா. இதுல காணப்படுகிற தடைகள், சாபக்கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். கற்ப தடைகள் மாறட்டும். கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும். பிள்ளைகள் கருத்தரிக்கட்டும் ஐயா. சுகப்பிரசவத்தை காணட்டும் அப்பா. குடும்பங்களில் சமாதான சந்தோஷம் பெருகட்டும். பிரிவினைகள், போட்டி, பொறாமைகள் மாறட்டும் ஐயா. ஒவ்வொரு குடும்பத்திலையும் உறவுகள் சீர்பொருந்தட்டும் ஆண்டவரே. இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய ஆண்டவரே கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிங்க. செய்கிற விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். செய்கிற வியாபாரங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும் அப்பா. தேவன் செய்ய போறதற்காய் நன்றி. என் தேவன் செய்ய போறதற்காய் நன்றி. கிருபைகள் பெருகட்டும் அப்பா. கிருபைகள் பெருக பண்ணுங்க ஆண்டவரே.
நஷ்டங்கள், தோல்விகள், கடன் பிரச்சனைகள் எல்லாம் மாறட்டும் ஐயா. விருத்தி உண்டாகட்டும் ஆண்டவரே. பொருளாதார நிறைவை பிள்ளைகள் காணட்டும். வீடு கட்டுகிற பிள்ளைகள் வீட்டை கட்ட உதவி செய்யுங்க. சீக்கிரம் முடித்ததில் சுகமாய் குடியிருக்க பண்ணுங்க. அதற்கான எல்லா தேவைகளையும் சந்திங்க. நீதி நியாயங்களுக்காக போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நீதி நியாயங்கள் வெளிப்படட்டும். கர்த்தர் நீதி செய்வீராக. கர்த்தர் நீதி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த ஜெப வேளையில ஆண்டவரே, இன்றைக்கும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதம் உள்ள ஆண்டாக மாறட்டும். நன்மை கிருபையும் தொடரட்டும். இந்த நாள் முழுதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. எங்கே போனாலும் வந்தாலும் உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும். பிரயாணத்தில் கூட இருங்க. செய்கிற காரியத்தை எல்லாம் ஜெயத்துடன் முடிக்க என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. ரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
ஆமென், ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாள் காலையில் நடக்கிற இந்த ஜெபத்தில் பங்கு பெறுங்க. இந்த ஜெபத்தை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. நிஜம் தொலைக்காட்சி ஊழியத்துக்காக ஜெபியுங்க. இந்த ஊழியத்தின் மூலமாக இன்னும் அநேக ரட்சிக்கப்பட நீங்கள் ஜெபியுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். மீண்டும் நாளைக்கு காலமேனி எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.